அது வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவும் இல்லை, ஓகேவா? நானும் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். என்னோட மாமனார் மாமியாரோட பேசியிருக்கேன்.
எங்க? கோயம்புத்தூர்?
கோயம்புத்தூர்ல, ஓகேவா?
madhampatty ரங்கராஜோட பிறந்த வீட்டுக்கு போயிருக்கீங்க?
எஸ், போயிருக்கேன்.
அவங்க அம்மா அப்பாவை மீட் பண்ணிருக்கீங்களா?
ஆமா, எல்லாருக்குமே தெரியுமே.
அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா? உங்களை ஏத்துக்கிட்டாங்களா?
ஆமா, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ என் கணவர் இங்கேருந்து என்னை வந்து தாலி கட்டி குங்குமம் வைக்கிறாரு. இங்கே ஆக்சுவலி அவர் டெய்லி இங்கேருந்து எந்திரிச்சு போய் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பூஜை அறையிலேருந்து குங்குமம் எடுத்து என் நெத்தியில் வச்சு என் தாலியில் டெய்லி வச்சு விட்டுட்டு தான் அவர் வேலைக்கே போவார், ஓகேவா? அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப், அந்த மாதிரி ஒரு பாண்டிங்கில் தான் நாங்கள் இருந்தோம். ஈவன் என்னோட மாமனார் மாமியார், அவரோட தம்பி madhampatty கிருஷ்ணகுமார் எல்லாருமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கல்ல. என் மாமியார் தலை தீபாவளிக்கு நான் அவங்க வீட்டுக்கு போகிறேன், என்னை பிளெஸ் பண்ணி என் தாலியில் குங்குமம் வச்சு விட்டு, நல்லா இருமா, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ தான் என் பையன் முகத்தில் நான் சந்தோஷத்தை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருங்க.